எல்லாமே நம்ம குறியீடாகவே வைத்திருப்போன்றதை நம்ம பூஜரூம் டூர்லேயே சொல்லியிருக்கோம் இது வந்து சரஸ்வதியின் குறியீடு இந்த புதனுடைய மறுவடிவமாக இருக்கிறது தான் லைப்ரரி அதுக்கப்புறம் தான் கேமரா இப்போ இருக்கக்கூடிய சிஸ்டம்ஸ் போன்ஸ் எல்லாமே இது எல்லாமே நான் வைத்து வழிபடக்கூடிய இடம் இதுதான் சரஸ்வதி இருக்கிற இடத்துல லக்ஷ்மி இருக்க மாட்டாங்க லக்ஷ்மி இருக்கிற இடத்துல சரஸ்வதி இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க நான் லக்ஷ்மி இருக்கிற இடம் எல்லாம் காமிச்சிட்டேன் ஆனா சரஸ்வதி இருக்கிற இடத்துல அவங்க கிட்ட நான் காமிக்கல இல்லையா சோ அந்த இடம் தான் இது புத குரு பார்த்தால் எப்படி வந்து வெற்றி கிடைக்குமோ குரு அதாவது புத பகவானோட இது பச்சை நிறம் புக்ஸ் வச்சிருக்கீங்க ஓகே ஏனா அது அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய பேருக்கு குருவா இருக்கீங்க கண்டிப்பா கேமராவை வச்சு அதுவும் வந்து நீங்க ஒரு பூஜையான ஒரு இடத்துல வச்சிருக்கீங்க அது இல்லனா இன்னைக்கு முடியுமா இன்னைக்கு இந்த கேமரா இருக்குறதனால தான இந்த அறிவு வந்து உலகத்துக்கு எல்லாம் போய்ட்ட செயல்படுறது யார் ஒருவருக்கு தெளிந்த மனம் இருக்கறதோ அவர் வியாபாரம் செய்வதிலும் பணம் வசூலிப்பதிலும் சிறந்த நபர் அதனால தான் பெருமாளுக்கே கடனை கொடுத்து அதை இன்றைக்கும் என்ன செய்து கொண்டிருக்கிறார் வசூல் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் குழந்தைகள் நல்லா படிக்கணும்னா சௌந்தரிய லகரியோட மூன்றாவது ஸ்லோகம் அந்த ஸ்லோகத்தை என்ன பண்ணலாம் கடந்த பதவியில வந்து உங்களுடைய பூஜா ரூம் டூர் நிறைய பேர் பல மாசமா வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் வருடமாக ஆமா அப்படிதான் சொல்லணும் அது வந்து திருவுருள் டிவி உங்களை பண்ணி புடிச்சிட்டோம் அந்த அருள் கிடைச்சிருந்தது மிக்க நன்றி அந்த பூஜா டூரை பார்த்து முடிச்ச அப்புறம் இன்னொரு ஒரு பூஜை மாதிரி இந்த ஒரு இடம் இதுவும் வந்து நம்ம தெரிஞ்சதுக்காக கண்டிப்பா காட்ட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு ஏன் இந்த இடத்துல ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லப்படுது என்ன பொறுத்தளவில் என்னோடது முழுமையாக அறிவு சம்பந்தப்பட்டது புத்தகம் சம்பந்தப்பட்டது வாக்கு சம்பந்தப்பட்டது சரஸ்வதி கடாட்சத்திற்கு உட்பட்டது ஒருவருக்கு நிறைய புரிய வைக்கணும் ஒரு குருவா இருக்கிறவர் நிறைய படிச்சா மட்டும்தான் என்ன பண்ண முடியும் வாழ்க்கையில மாணவர்களை தெளிவடைய வைக்கணும் அப்ப நாம ஒருத்தரை தெளிவடைய வைக்கணும்னா அந்த தெளிவை பத்து புத்தகங்களை படிச்சா மட்டும்தான் என்ன பண்ண முடியும் வெற்றி பெற முடியும் பொதுவா வாக்கு சித்தி பெறணும்னா வாக்கு தேவதையான சரஸ்வதி நமக்கு சிறப்பா இருக்கணும் இப்ப சரஸ்வதி எதுல உறைந்திருக்கிறாங்கன்னா செய்யும் தொழில தான் உறைந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரியும் இந்த சரஸ்வதி உறையும் இடமாகவே நான் என்ன பண்ணுறேன்னா பாவிக்கிறேன் எல்லாமே நம்ம குறியீடாகவே வைத்திருப்போன்றதை நம்ம பூஜரம் டூர்லேயே சொல்லியிருக்கோம் இது வந்து சரஸ்வதியின் குறியீடு அதாவது படமா வைக்காம அவங்களையும் குறியீடா வச்சிருக்கீங்க எஸ் எப்போதுமே ஒரு வார்த்தைக்கும் எந்திர பிம்பத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்குன்றதை நான் அடிக்கடி சொல்லுவேன் நம் பேசக்கூடிய வார்த்தையே எந்திரத்தின் உயிரோட்டம் இப்போ நமக்கு வந்து உடம்புல வந்து புத பகவான் அப்படின்றவர் தான் வந்து ஞாபகத்திறன் நரம்பு பலமடைதல் ஞானத்தை தர தருவது எல்லாமே புதனுடைய செயல் தான் இந்த புதனுடைய மறுவடிவமாக இருக்கிறது தான் லைப்ரரி அதுக்கப்புறம் தான் கேமரா இப்போ இருக்கக்கூடிய சிஸ்டம்ஸ் ஃபோன்ஸ் எல்லாமே இது எல்லாமே நான் வைத்து வழிபடக்கூடிய இடம் இதுதான் அப்ப என்னன்னா இது வந்து ஆதிசங்கரர் சௌந்தரியலகரின்னு ஒன்று கொடுத்துருப்பாரு அதுல வந்து முப்பத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தின் குறியீடு இதுல நீங்க பார்த்தாலே தெரியும் அந்த குறியீடு வந்து இரண்டு கைகள் இணையிற அமைப்புல இருக்கும் நம்ம ரெண்டு கை இப்படி அஞ்சலி முத்திரை பண்றோம் இல்லையா அந்த அமைப்புல இருக்கும் இந்த அஞ்சலி முத்திரையுடைய தன்மை என்னன்னா இந்த இரண்டு கை இணையும் பொழுது நமக்கு வலது மூளை இடது மூளை ரெண்டும் சரியா செயல்படும்ன்றது அர்த்தம் நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா ராசியினுடைய காரகத்துவத்தை வெளிப்படுத்துவது கண்ணீராசில தான் புதன் உச்சம் பொதுவா எப்போதுமே இந்த புதன் உச்சம் அடையும் பொழுது சரஸ்வதி இருக்கிற இடத்துல லக்ஷ்மி இருக்க மாட்டாங்க லக்ஷ்மி சரஸ்வதி இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க நான் லட்சுமி இருக்கிற இடம் காமிச்சிட்டேன் இருக்கிற அவங்க கிட்ட நான் காமிக்கல இல்லையா சோ அந்த இடம்தான் இது அப்ப என்னன்னா இந்த அமைப்பு இரண்டு கைகளையும் இணைக்கும் விதமாக இருப்பதினாலே வலது மூளை இடது மூளை இரண்டும் ஒன்றா இணையும் பொழுது நம்ம உடம்புல வந்து பஞ்சபூத கூட்டு சேர்க்கை உருவாகும் ஒரு ஆன்மீகத்துல இறை வழிபாடு செய்த பலனை ஒரு தீபம் இல்லாம தூபம் இல்லாம நெய்வேத்தியம் இல்லாம அந்த பலனை உடனடியா கொடுக்கற பலன் இந்த இணைவுக்கு இருக்கு அதனால யாரை பார்த்தாலுமே நம்ம கை இப்படி போயிடாது நமக்கு மேல உள்ள ஒரு சக்தியை பார்க்கும் பொழுது ஒரு மனிதரை பார்க்கும் பொழுது வணக்கம் வருது இல்லையா சோ அந்த இரண்டு கை இணைவதே வந்து பாத்தீங்கன்னா புதன் உச்சம் அடைதல் தான் புரியுதுங்களா சோ அதனுடைய அடிப்படையில தான் திருப்பதி பெருமாளுடைய கைகள் அந்த ஹஸ்தம் அப்படின்னு தனியா அதை வந்து போற்றப்படக்கூடிய அமைப்புல இருக்கிறது இன்றைக்கும் திருநெல்வேலி வட்டாரத்துல பாத்தீங்கன்னா கைகள்ல நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா சின்னமா கதவுகள்ல பதிப்பாங்க நீங்க வந்து பச்சரிசி மாவுல மஞ்சள் கலந்து அதை வந்து திருவிழா காலகட்டங்கள்ல கதவுல வைப்பாங்க இது வந்து கடன் தீரும் பொதுவா நம்ம என்ன பண்றோம்னா திருப்பதிக்கு கடன் தீரணும் அப்படின்னு போவோம் தெரியுமா ஆக்சுவலி திருப்பதியில போய் நம்ம கத்துக்க கூடியதே அவருடைய புத்திசாலித்தனத்தானதான் நம்ம மக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா நிறைய பேர் திருப்பதி போனா கடன் தீரும்னு போயிட்டு மட்டும் வந்துடுறாங்க படிச்சாதான் தொழிலதிபராக முடியும் அறிவு இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது அந்த அறிவையும் படிக்கிறதையும் நம்ம உடம்புல இரண்டு மூலைகளையும் சமமாக வேலை செய்யக்கூடிய அளவுக்கு உருவாக்கி வியாபார வெற்றியை தருவது வாடிக்கையாளர் வசீகரத்தை தருவது ஒரு மனிதனுடைய பேச்சும் விளம்பரமும் தான் அதற்குரிய குறியீடு தான் இது அருமை அப்ப என்னன்னா புத பகவானை குரு பார்த்தால் எப்படி வந்து வெற்றி கிடைக்குமோ குரு அதாவது புதபகவானோட இது பச்சை நிறம் நான் அதை தான் இப்போ கேட்கலான்னு வந்தேன் ஏன்னா ஒரு கலர் காம்பினேஷன்ல நீங்க அதை வச்சிருக்கீங்க புதுவா சரஸ்வதினா ஒயிட் கலர் தான் சொல்லுவாங்க கண்டிப்பா வெள்ளை தாமரையில தான் இருப்பாங்க ஒயிட் டிரஸ் தான் போட்டிருப்பாங்கன்னு ஆனா நீங்க வேற கலர் காம்பினேஷன் யூஸ் யஸ் இது வந்து வியாபார நோக்கத்தோடு இருக்கிற ஒரு விஷயம் ஆகையினால பச்சை நிறத்தில் மஞ்சள் இது ரெண்டுமே பட்டு வந்து அந்த மஞ்சள் நிறப்பட்டு நிறத்துல இருக்குட்டாலே வியாபார வெற்றி அமோகம் இந்த இடத்துல உக்காந்துதான் பஞ்சாங்கம் படித்தல் அன்றைய நாளினுடைய தொடக்கம் இது வந்து என்னுடைய வீட்டினுடைய வடக்கு மத்திம பகுதி வடக்கு மத்திமம் தான் புதனுக்குரிய திசை அந்த இடத்துலதான் என்னுடைய லைப்ரரி இருக்கிறது தான் இருக்கிற புத்தகத்துல நிறைய படிச்சு அதை அனுபவபூர்வமா இன்றைக்கு மக்களுக்கு அதை எப்படி எடுத்து சொன்னா எளிமையாக புரியுன்றதை சிம்பிளிஃபை பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஸோ அதனுடைய அடிப்படையில் இந்த புத்தகம் இது சரஸ்வதி வாழும் இடம் எனக்கு சரஸ்வதி ரூபமாக நம் தொழிலில் இருக்கக்கூடிய மீடியால இருக்கக்கூடிய கேமரா

இடம் இந்த இடத்துக்கு நிறைய சக்தி இருக்கு சோ இந்த இடம் நல்ல அறிவை எனக்கு வளர்த்து கொடுத்த இடம் சார் உங்க வீட்டில் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமே வித்தியாசமா வச்சிருக்கீங்க சரி தண்ணி குடிக்கலாம் நீங்க வந்தா தண்ணி இருக்கிறதுக்கு மேல நீங்க வந்து குபேரர் வச்சிருக்கீங்க இதற்கும் நிச்சயமா ஏதோ ஒரு காரணம் இருக்கும் இல்லாம நீங்க வச்சிருக்க மாட்டீங்க அது என்ன காரணம்னு நீங்க வந்து மக்களுக்கு சொல்லுங்க பொதுவாமா ஒரு வீட்டினுடைய வடக்கு மத்திம திசையை நாம வந்து குபேர திக்குன்னு சொல்லுவோம் இப்ப எட்டு திக்குக்கும் எட்டு அதிபர்கள் இருக்காங்க இல்லையா அதுல வடக்கு திக்கு யாருடையது குபேரனுடையது சோ அதுதான் செல்வத்தினுடைய சாவியே வடக்கு திசைதான் இப்போ குபேரன் அப்படின்னாலே வந்து அவர் தான் சந்திரனுக்குரிய அம்சம் பொதுவாக குபேரனை வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலேயே முதல் தரமான வைசியரும் இவர் செட்டியாரும் இவர் செட்டியார் அப்படின்னாலே தெளிந்த மனமுடையவர் அப்படின்னு அர்த்தம் யார் ஒருவருக்கு தெளிந்த மனம் இருக்கிறதோ அவர் வியாபாரம் செய்வதிலும் பணம் வசூலிப்பதிலும் சிறந்த நபர் தான் பெருமாளுக்கே கடனை கொடுத்து அதை இன்றைக்கும் என்ன செய்து கொண்டிருக்கிறார் இந்த குபேர நிதியினுடைய பணவரவு அப்படின்றது முழுமையா இருக்கும் என்பது நம்பிக்கை இப்போ நம்மளுடைய உடம்புல நீருடைய தன்மை கம்மி ஆயிடுச்சுன்னா கட்டாயமா அவர்களுக்கு சிந்தனை தெளிவாகாது புதிய புதிய நற்பண்புகளும் புதிய புதிய நல்ல பாக்டீரியாஸ் வந்து உடம்புல என்ன ஆகாது உருவாகாதுன்னு சொல்லப்படுது வாட்டர் தெரப்பின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க உடம்புல தண்ணீர் மட்டும் குடிச்சாலே போதும் எல்லாத்தையுமே சக்சஸ் பண்ணலாம் உங்களுடைய எண்ணங்களை நீங்க தண்ணீர்ல எழுதி குடித்தாலே போதும் நன்றாக இருக்கலாம் அப்படின்னு அப்போ தண்ணீருக்கும் செல்வத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்போ நம்மளுடைய இந்து தர்மத்துல செல்வத்தை அதிகமாக திரட்டி வைத்திருக்கக்கூடிய இறைவன் யார் அப்படின்னா குபேரநிதி அந்த குபேர நிதி எதுல இருக்காருன்னா ஊருகாயில இருக்கார் இந்த உலகத்துல எதுல சுரக்கும் தன்மை உள்ள பொருளோ கெடாத பொருளோ அது எல்லாமே குபேரனுடைய அம்சம் அப்ப தண்ணீரும் கெடாத ஒரு பொருள் தான் தண்ணீர் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளையும் நீக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்ப இந்த இடத்துல முழுக்க முழுக்க சந்திரனுடைய அம்சம் என்ற நீர் தொடர்புல இந்த இடத்துல நான் குபேரனை வச்சிருக்கேன் அப்ப என்னன்னா ஒவ்வொரு முறையும் நாம வந்து தண்ணீர் குடிக்கும் பொழுதெல்லாம் நமக்கு எப்பொழுதுமே அந்த செல்வத்தில் குறைவு இருக்கக்கூடாது தெளிந்த மனம் இருக்கணும் அப்படின்றது நம்பிக்கை ஆகையினால இந்த வடக்கு திசையில் நீரை வைத்து அதில் செல்வத்தின் அதிபதியான குபேரனை வைக்கும் பொழுது இந்த வீட்டில் இந்த தண்ணீரை நாங்கள் எப்படி குடிக்கிறோமோ அந்த செல்வம் இந்த வீட்டிற்கு மட்டும் சிறப்பாக பயன்படும் என்பது நம்பிக்கை அதனால தான் இதனுடைய அடிப்படையில வைத்திருக்கிறோம் அதனால தான் அதற்கு பேர் குபேர திக்குன்னு சொல்றோம் சோ ஆகையினால கட்டாயமா நம்ம வாஸ்துல வந்து வடக்கு மத்தியமத்துல நீர் தொட்டி நீரை தேக்கி வைத்து பயன்படுத்தக்கூடிய அமைப்பு எல்லாம் சொல்றோம் இங்க நீர் தேங்கி பயன்படுத்துகிறோம் அதனால எங்களுக்கு செல்வ மலம் என்பது நன்றாக மனத்தெளிவின் மூலம் கிடைக்கிறது என்பது அர்த்தம் இப்ப சில பேரண்ட்ஸுக்கு ஒரு சின்ன கவலை இருக்கும் குழந்தைங்க படிக்கிறாங்க எக்ஸாம்ல போய் மார்க் வாங்க முடியல மறந்து போயிடுறாங்க அவங்க இந்த மாதிரி குறியிட்ட படிக்கிற அறையில வச்சுக்கலாம் இது வந்து வியாபார அறிவு சம்பந்தப்பட்டது நான் படிக்கல நான் வியாபாரம் இப்ப நான் வந்து ஒரு வகுப்பு நல்லா இருக்கணும் மக்களை நல்லா வசீகரிக்கணும் என் பேச்சாற்றல் போய் மக்களை நிறைய கவரணுன்றதனுடைய அடிப்படையில செய்யறது குழந்தைகள் நல்லா படிக்கணும்னா சௌந்தரிய லகரியுடைய மூன்றாவது ஸ்லோகம் அந்த ஸ்லோகத்தை என்ன பண்ணலாம்னா தாராளமா மஞ்சள்லயே வீட்டுல வரைந்து வழிபடலாம் ஆந்தையினுடைய படம் இருக்கு இல்லையா அந்த ஆந்தையுடைய கண்கள் அதை வந்து நம்ம நல்லா உருட்டி பார்க்கிற கண்களை படமா வச்சோம்னா கண்டிப்பா நல்லா படிப்பாங்க சோ சௌந்தரிய லகரியுடைய மூணாவது ஸ்லோகமும் ஆந்தை படமும் கட்டாயமா படிப்புல மாற்றத்தை கொடுக்கும் இது வியாபார அறிவில்

சொல்லு ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திலயும் வந்து எல்லாத்துக்குமே அதற்கான ஒரு தனித்துவம் குடுக்கறீங்க அந்த குருனா குருக்கான என்னெல்லாம் விஷயமோ அதை அப்படியே ரியல்லா கொண்டு வந்து அங்க வச்சு அதற்கான ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க படிக்கிற குழந்தைகள் வச்சிருக்கிற பேரன்ட்ஸ்க்கு பொதுவா இது ரொம்ப பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் அதே மாதிரி எப்படி எந்த இடத்துல வந்து வீட்டுல வீட்லயே வியாபாரம் பண்ணீங்க பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணி போனோம் புத்தகம் கூட வந்து ஸ்ரீரங்கம் சம்பந்தப்பட்டதா தான் இருக்கும் இதுல கூட பாருங்க இது பெருமாள் நின்ற கோல பெருமாளுடைய வடிவம் அது இந்த புத்தகம் நின்ற கோல பெருமாளுடைய புத்தகம் சோ எல்லாத்திலுமே ஒரு மனிதனுடைய இறை வழிபாடுனுடைய இறுதி கட்டமே தெளிவுதான் மக்கள் வந்து நிறைய பேர் நான் நிறைய விஷயங்களை சொல்லும் பொழுது என்னன்னா இதை பண்ணினா அது மாறிடும் அதை பண்ணினா இது மாறிடும் என்பதை போல என் பதிவு தெளிவை தரணும் கண்டிப்பா பொதுவா என்னுடைய பதிவு வந்து ரொம்ப ஆன்மீக உச்சத்தில் இருப்பவர்களுக்கு என் பதிவு வந்து போர் அடிக்கும் ஆனால் வாழணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு என் பதிவு வந்து ஒரு டானிக்காக இருக்கும் அதனால என்னை பொறுத்தளவில் வந்து பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு மன தெளிவோடு சம்மந்தப்பட்டது அந்த இறை வழிபாடு மன தெளிவை கொடுத்துருச்சுன்னா நீங்க வாழ்க்கையையும் முக்தியையும் சரியா பிரித்து பார்த்து லைஃப்பை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பெஸ்ட் பீப்புள் நீங்கள் தான் அப்படின்றது தான் யதார்த்தம் அப்படி தான் நான் இருக்கேன் அதை தான் மக்களுக்கு சொல்கிறேன் அருமை அருமையான ஒரு பதிவு ஏன்னா உங்க வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு விஷயமுமே கண்டிப்பா வியூவர்ஸ்க்கு ஒவ்வொரு பதிவாக போடணும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கோம் இந்த ஒரு அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி சார் அடுத்தது இதே மாதிரி நேர்களுக்காக சுவாரஸ்யமான இன்னொரு இடம் இருக்கு சாருடைய வீட்டில் அடுத்த பதிவில் நம்ம அதை பத்தி பார்க்கலாம் நன்றி சார் நல்லதுமா நன்றிகள் வெற்றிவேல் முருகன்